ஆனால் நடைமுறையில சக சமகாலத்துல சக மனிதர்களுடைய வெற்றி என்பது நமக்கான நம்பிக்கை. அதுதான் நான் சொல்றேன். சமகாலத்துல சக மனிதர்கள், அந்த மனிதர்கள் அத்தனை பேரும் எளிய பின்னணியிலிருந்து வந்திருக்காங்க. எளிய பொருளாதார பின்னணி, எளிய சமூக பின்னணி. எங்கெல்லாம் ஒடுக்கப்பட்டார்களோ அவர்களெல்லாம் வந்து வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அதுக்கு பிறகு அதிகாரம் வந்த பிறகு பாருங்க, நீங்க உங்ககிட்ட எல்லாரும் வந்து நிற்பான். இந்த அதிகாரம் எப்படி வரும்னா கல்வி மூலமாக வந்திருக்கிறது. நீங்க பாலகிருஷ்ணன் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, இங்கேயும் கூட வந்திருக்கலாம், நீங்க பல இடங்கள்ல பார்த்திருக்கலாம். அவர் வந்து ரொம்ப மிக முக்கியமான ஒரு ஆளுமை, தமிழ் ஆளுமைகளை மிக முக்கியமான ஒருத்தர். இப்போ ஒரு முக்கிய பொறுப்புக்கும் வந்திருக்கார், புதிய பொறுப்புக்கும் வந்திருக்கிறார். அண்ணா சென்டினரி லைப்ரரியில தொடர்ச்சியாக அவருடைய நிறைய ஆய்வு கட்டுரைகளை சமர்ப்பிப்பார். இப்ப சமர்ப்பிக்கக்கூடிய ஒன்றிலே இருக்கார். அவருடைய வாழ்க்கை பற்றியும் பேசினேன், அவருடைய லைஃப் ஜேர்னி பற்றி பேசினோம். உங்களை பலருக்கும் தெரியாத ஒன்று என்னன்னா, அவர் ஒடிஷால அந்த மாநில முதலமைச்சருக்கு ஆலோசகராக இருந்தவர், I A S officer, adviser to C M ஒடிஷால. அந்த நேரத்தில் அவருக்கு வந்து கேன்சர் பாதிப்புக்கு உள்ளாகிறார். இப்போ நீங்க கேன்சர் அப்படிங்கிற ஒரு டிசீஸ் வந்து இன்னைக்கு வரைக்கும் பலரையும் தளர்வடைய வைக்கக்கூடிய ஒரு விஷயம். அவ்வளவுதான் லைஃப் முடிஞ்சிச்சு அப்படின்ற இடத்துக்கு நம்ம எல்லாம் தள்ளக்கூடிய ஒரு விஷயம். ஆனா அப்படி இல்லை, மனிதர் அங்கேருந்து வராரு, ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாரு. இதெல்லாம் லாங் ஸ்டோரி, நான் ரொம்ப ஷார்ட்டாக சொல்றேன். சென்னைக்கு வராரு, ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாரு. அவருடைய ட்ரீட்மெண்ட்டுக்கு பிறகு மீண்டும் அங்க பணிக்கு போறாரு. இன்னைக்கு வரைக்கும் அவர் கேன்சர் சர்வைவர், தொடர்ச்சியான மருத்துவ சிகிச்சை அவ்வப்போது தேவைப்படும் பண்ணிக்கிட்டே இருக்கிறார். இது இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்தது. அவர் மீண்டும் ஒடிசாவுக்கு போறாரு. போயிட்டு அவர் என்ன செஞ்சாருன்னா, ஒரு ஐஏஎஸ் அதிகாரி ஒரு அறம் சார்ந்த ஒருத்தரா இருக்கணுங்கிறதுக்கான விஷயத்த சொல்ல வரேன். நம்ம வந்து கல்வி, இந்த கல்வி என்ன செய்யும், அண்ணா ஒரு விஷயம் பேசியிருக்காரு, அது ரொம்ப நீளமானது. நீங்க முடிஞ்சா இன்னைக்கு யூடியூப்ல போய் பாருங்க. இந்த கல்வி கற்பதை பற்றியும் கல்வியோடு சேர்ந்து அறம் சார்ந்த வாழ்க்கை பற்றியும் நிறைய சொல்லியிருக்கிறாரு. அதுல பால பாலகிருஷ்ணன்லாம் ஒரு உதாரணமா நான் பார்க்கிறேன். அங்க போயிட்டு என்ன பண்ணாரு, தனக்கு கிடைத்த இந்த சிகிச்சை, நான் எனக்கு வாய்ப்பு இருக்குது, ஐஏஎஸ் ஆஃபீஸரா இருக்கிறேன், சிஎம்க்கு அட்வைசரா இருக்கிறேன், ஒரு உயர் பொறுப்புல இருக்க, கிடைச்சிருச்சு. ஒடிசால இருக்கக்கூடிய சாமானியருக்கு என்ன செய்யறது அப்படின்னு யோசிச்சாரு. அந்த சிஎம் கிட்ட இருந்த ஆக்சஸ்னால, அந்த சிஎம்க்கு இவர் மேல இருந்த நன்மதிப்புனால அவர்கிட்ட போயிட்டு ஒவ்வொரு மாவட்டத்திலும் கேன்சர் ட்ரீட்மெண்ட்டுக்கான ஒரு எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டை உருவாக்கணும்னு எல்லா மாவட்டங்களிலும் உருவாக்கினார். அது ஒரு அதிகாரியாக ஒரு இடத்துல அறம் சார்ந்த ஒரு இருக்கும்போது அதை சாத்தியப்படுத்த முடியுது. இப்போ ஒரு ஒருத்தர் நம்முடைய கல்வி அப்படிங்கிறது என்ன இருக்குன்னா, வேலுச்சாமி சொன்னார், ஏங்க உங்களுக்கு பிஎம்டபிள்யூ வேலையெல்லாம் கிடைச்சது, ஃபாரின்ல நிறைய வேலை கிடைச்சது, போயிருக்கலாமே அப்படின்னு கேட்டேன். ரொம்ப அழகா ஒரு விஷயம் சொன்னார். அரசு பள்ளியில படிச்சு வந்தார் இல்லையா, அதனால அதை ரீகால் பண்ணாரு. நான் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு, என்னுடைய படிப்புக்கு, என்னுடைய கல்விக்கு, என்னுடைய வாழ்க்கைக்கு இந்த சமூகம் நிறைய உதவி பண்ணியிருக்கு. இந்த சமூகம் தான் என்னை படிக்க வச்சிருக்கு. இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருடைய வரிப்பணத்துல நான் படிச்சிருக்கிறேன்.
அதனால இந்த சமூகத்திற்கு மீண்டும் நான் ஏதாவது செய்ய வேண்டிய கடமை எனக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இந்திய பொருளாதாரத்துல நான் ஏதாவது செய்யறேன் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வர்றாரு. அப்ப நம்முடைய கல்வி என்பது நம்மை உயர்த்துவது மட்டுமல்ல, நம்முடைய குடும்பத்தை உயர்த்துவது மட்டுமல்ல, நம்முடைய சமூகத்தையும் சேர்த்தே அது உயர்த்துகிறது. It's reciprocal thing. நம்ம மீண்டும் என்ன செய்யறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்கு. இன்னைக்கு இருபது முப்பது ஆண்டுகள்ல தமிழ்நாட்டினுடைய பல தலைமுறைகள் முதல் தலைமுறையா கல்லூரி கல்விக்கு சென்றிருக்கிறார்கள், பள்ளி கல்வியை நிறைவு செஞ்சிருக்கிறாங்க, பெரிய வெற்றிகளை பெற்றிருக்கிறார்கள். எல்லோருக்கும் இன்னைக்கு எது சாத்தியப்பட்டு நீங்களே யோசிச்சு பாருங்க. உங்க ஊர்ல நம்ம உங்கள நம்ம வீட்டுல பல இடங்கள்ல அப்பாக்களுக்கும் அம்மாக்களும் நம்முடைய கல்விக்காக எங்கெங்கேயோ தேடி இருப்பாங்க, யார் யாரையோ பார்த்திருப்பாங்க, யார் யார்கிட்டயோ உதவி கேட்டிருப்பாங்க. சிலர் உதவி பண்ணியிருப்பாங்க, சிலர் நிராகரிச்சிருப்பாங்க, சில பேர் கிண்டல் அடிச்சிருப்பாங்க, எதுக்கு இவ்வளவு படிப்புன்னு கேட்டிருப்பாங்க. அப்படி எதுக்கு இந்த படிப்பு, ஏன் பொம்பளை பிள்ளைக்கு படிப்பு, உன் பையனை படிக்க வச்சு என்ன செய்ய போற, போய் இந்த விவசாய வேலைக்கு விடலாமே, இல்ல ஃபேக்டரி வேலைக்கு விடலாமே, இல்லைன்னா நெசவு வேலைக்கு விடலாமே அப்படின்னு சொன்ன எல்லாருக்கும் நாம சொல்லக்கூடிய பதில் என்னவா இருக்கும்னா, நம்முடைய வெற்றியின் மூலமாக கிடைக்கக்கூடிய அந்த அதிகாரம் இருக்கு இல்லையா, நம்முடைய வெற்றியின் மூலமாக கிடைக்கக்கூடிய தன்னம்பிக்கை இருக்குல்ல, சுயமரியாதை ஒன்று உருவாகும். நம்முடைய அப்பாவுக்கும் நம்ம அம்மாவுக்கும், அல்லது யார் நிராகரிச்சாங்களோ அந்த இடத்துல நான் யாருன்னு பாரு, என் கல்வி என்னை என்ன இடத்துக்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கு அப்படிங்கிற ஒரு இடத்தை உருவாக்கும். அதை நம்ம செய்யறது மட்டும்தான் நம்ம பெற்றோருக்கு நாம செய்யக்கூடிய ஆகச்சிறந்த நன்றி கடன் அப்படின்னு நான் நம்புறேன். நம்முடைய வாழ்க்கைக்கும் கூட அதுதான் மிக மிக முக்கியமா இருக்கு. இந்த கல்வி பற்றி பொதுப்படையா எல்லாரும் பேசலாம்ப்பா, ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினைக்கிறவங்க தயவு செஞ்சு அதை மாத்துங்க. எந்த தருணத்திலிருந்தும் நாம போக்கஸை வெற்றி பெற முடியும். இலக்கியங்களும் அதை தான் நமக்கு பல இடங்கள்ல சொல்லியிருக்கு. நான் அதெல்லாம் சுட்டி காட்ட விரும்பல. குறளை சொல்லி பொருளுரை சொல்லி தமிழ் பிள்ளைகள் தான் நிறைய இருக்கீங்க, உங்க எல்லாருக்கும் எல்லாமும் தெரியும். இப்போ நீங்க டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் எடுத்துக்கோங்க, ஆர் சிவில் சர்வீஸ் எடுத்துக்கோங்க, பல இடங்கள்ல குரூப் ஒன்லலாம் நிறைய பெண்கள் தான் இப்போ வந்து பொறுப்புகளுக்கு வர்றாங்க. இன்னைக்கு அதிகார வர்க்கத்துல பல பேர் வர்றாங்க. யாரெல்லாம் பெண் கல்வியை தடுத்தார்களோ, யாரெல்லாம் பெண்களை ஒரு ஏளனமா பார்த்தாங்களோ அவன்லாம் வந்து இன்னைக்கு நம்ம கிட்ட நின்று நம்மளுடைய அந்த கிரீன் பச்சை மயில கையெழுத்து வாங்கறது வந்து நிற்கக்கூடிய ஒரு தருணமாக மாறிக்கொண்டிருக்கிறது. அதை சாத்தியப்படுத்துவது கல்வி ஒன்றுதான். எனவே கல்வி என்பது வெறும் சொல்லல்ல, அது பெரிய ஆயுதம், அறிவாயுதம். அந்த ஆயுதத்தை நாம் எல்லாரும் கை கொள்வோம், நம்முடைய வெற்றியை சாத்தியப்படுத்துவோம். இந்த அழகான அமர்வுல உணவு இடைவேளைக்கு முன்னதாக ஒரு பெரிய சவால் தான். ஆனா அத்தனை பேரும் ரொம்ப அழகா கவனிச்சு அதுக்கான நேரத்தை ஒதுக்கியமைக்காக மிக்க நன்றி. இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்த அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.